இந்த பூ செடியெல்லாம் நான் மொத்தமாக வச்சதுக்கு இதுக்கு தான். காலையில் பார்க்கும்போது பூ எல்லாமே நல்லா மொத்தமாக பூத்துருக்கும்ல, அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்ன்ட்டு பூ பூக்கிறது எல்லாமே நான் மேலே வச்சுட்டேன். அதுக்கடுத்தது கீழேயும் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் பட்ரோஸ். இதில் வந்து இப்படி தான் பூ பூக்கும். ஆனால் ஒன்று ரெண்டு தான் பூக்குது. அதுக்கு அடுத்தது இந்த பூ. இது பாருங்கள், பிங்க் கலர் நிறைய மொட்டு விட்டுருக்கு. அதுக்கு அடுத்தது அங்கே ஒரு ரெட்டு. போனால் தாங்க அதிகமாக இருக்குது. போனால் போகவே மாட்டேங்குது. அதுக்கு அடுத்தது நேற்று இதெல்லாம் நட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் வளரணும் செடி. அடுத்தது இங்கே கொஞ்சம் வச்சுருக்கோம். அதாவது கெஸ்ட்டாக வந்தவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால தான் இப்படி பிரித்து பிரித்து வச்சுருக்கோம். அதுக்கடுத்தது இங்கே ஒரு ரோ, இங்கே ஒரு ரோ வச்சுருக்கேன். மொத்தமாக உங்களுக்கு வியூ காட்டுறேன். அப்புறமா இங்கே பாருங்கள், இங்கே சேஞ்ச் பண்ணது எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ மொத்தமாக வியூ காட்டுறேன். இங்கே இருந்து அப்படி பார்க்குறோம். இப்படி தான் செட் பண்ணியிருக்கோம்.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேரோட பெயிண்டிங் வந்து ஒரு அண்ணா வரைஞ்சி கொடுத்துருந்தாரு. அந்த வீடியோ போட்டிருந்தோம். அந்த பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அது பென்சில். அதனால் அப்போ தான் அந்த அண்ணா சொல்லியிருந்தாரு உடனே ஃப்ரேம் பண்ணிக்கோங்கன்னு. அதுக்காக போயிருக்கோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கேபிக்கு தோட்டத்தை சுற்றி காட்ட போகிறேன். ஆமாம்மா, தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம இப்போ சுற்றி காட்ட போகிறேன், இவனும் பார்க்க போகிறான். ஆமாம் தானே?
எங்கள் ஃபோட்டோ வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வாட்டி சாம் நான் இருக்கிற ஃபோட்டோவை நான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஆனால் அது பெயிண்டிங்கில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபோட்டோவே இதுதான். ரெண்டு பேரும் நாங்கள் எப்பவுமே ஃப்ரேம் பண்ணது கிடையாது. நியூ கிரியேஷனு அது உதயானா வாங்கி கொடுத்து அவர் கொடுத்தாரு. என்னமோ இவருக்கு வாங்கின மாதிரி பேசுகிறாரு. அது ஒரு கிஃப்ட்டு உதயானா கொடுத்தது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம்.
மாமா கரைஞ்சிச்சு மாமாக்காக வர்றா.
கேபிப்பட்டு.
மாமா எப்படி கலையுது பாரு.
ஆ ஆமாம் ஆமாம், நாங்கள் இந்த கவரை கூட வேஸ்ட் ஆக்க மாட்டோம், யூஸ் படிப்போம்.
பபுலு என்ன
எல்லாம் இவாமாக்கு கிஃப்ட் கொடுக்குறோம்னு நினச்சிருவாங்க தவளையில போட்டா. இப்படி இப்படி பண்ணுங்க. வெட்டிங் அழிஞ்சு போச்சு, அதனால தான் நாங்கள் ஃப்ரேம் போட்டாரு சார்.
கேட்டா
பாரு வாமா. 700 ரூபாமா, பரவாயில்லையாமா?
ஏய் சிக்கி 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 பல்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு. சர்ச்சில் பார்த்தீங்கன்னா எங்கள் பாஸ்டருக்கு பர்த்டே நாளைக்கு. அதனால் வந்து நாங்கள் சர்ச்சுக்கு போயிருந்தோம். அப்போ பாப்பா வந்திருந்தான். எல்லோரும் கை தட்டுறதை பார்த்துட்டு அவரும் கை தட்டுறாரு. கை தட்டி ஒரே சந்தோஷமாக இருந்தார். ஆனால் கேக் கிடைக்கல அவருக்கு. அதனால தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தார். ஏன்னா கேக் கொடுக்கக்கூடாதுல்ல குழந்தைக்கு. அதனால் எங்களுக்கெல்லாம் கிடச்சிது, நாங்களாம் ஜாலியாக சாப்பிட்டோம்.
கை தட்டு கேபிமா, கை கிளாப் பண்ணுமா.
பாதத்துக்கு போயிட்டு வாடா வாடா வாடா, ஓடுறா ஓடுறா ஓடுறா. நம்ம ஒழிஞ்சிக்கலாமா? கேபி கேபி டேய் சவுண்டை குறைடா, ரொம்ப சவுண்டு கொடுத்துருக்குற நீ. கேபி கொஞ்சம் சவுண்டை குறமா. டேய் இங்கே வா, ஓடி வா. வர முடியாது. டேய் நீ ரொம்ப சவுண்டு கொடுத்துருக்குற கேபி. ஒழிஞ்சிக்கலாம்.
பெரியவர்களே, தாய்மார்களே, இதோ இந்த குட்டி பையன் இப்பொழுது பார்த்தீங்கன்னா 3 நாள் நிக்காம இந்த வண்டியை ஓட்ட போறாங்க. ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. இங்க இப்ப நீங்க பாக்குறது அதிசயம் இல்லைங்க, ஆச்சரியம் இல்லை. இங்க பாருங்க, இந்த பேபி இருக்கே பேபி, இந்த பேபி பாத்தீங்கன்னா 3 நாள் விடாம கூட ஓட்ட சொன்னா இந்த வண்டியை ஓட்டுங்க. நாளை காலை வரையும் பாத்தீங்கன்னா ஓட்டுவாங்க. டைம் இப்போ ஆல்ரெடி 11 மணி ஆயிடுச்சுங்க. ஆக போகுது. ஃபுல் ஃபார்ம்ல இருக்கான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருந்திருக்கும். ஆனால் வரப்போகிற வீடியோலாம் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சில ஆர்டர்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் என்ன பண்ணுறோம், என்ன நடந்துட்டுருக்கு, பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு அடிக்கடி சொல்கிறாங்க, என்ன தான் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணும்ல. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வர வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வர வீடியோலே பார்த்துக்கிறேன். எதுக்கு இப்போ நீங்கள் வந்து முன்னோட்டமாக இது கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ரொம்ப சின்னதாக இருக்குங்க, 6 நிமிஷம் தான் வந்தது. கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதை போட்டிருக்கேன். ப்ளஸ் வந்து க்ளோரிக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்குங்க. க்ளோரிக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு அமேசான்லேருந்து. அமேசான் கம்பெனியில் நம்மளுக்கு ஒன்றும் கொடுக்கல, நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆவலுடன் காத்திருங்கள் அடுத்த வீடியோக்காக. கமெண்டில் போட்டு போயிருங்க எத்தனை பேர் ஆவலாக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தீங்கன்னா போட்டு விடுங்க, நாங்களும் பார்த்துக்குறோம். பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?